பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். அமிர்தா, நீ தயவு செஞ்சு அழாதம்மா, அவங்க அப்படிதான் பெரியவங்க பேசுவாங்க, விடு பார்த்துக்கலான்றாங்க. அம்மா, எதுக்காக எனக்கு இப்படி ஒரு கஷ்டம்? கொஞ்ச நாளாக கணேஷ் என்னை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணா, இப்போதான் நிம்மதியாக சந்தோஷமாக நான் இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பாட்டி வந்து இப்படி எல்லாம் பேசுறது என்னுடைய மனசுக்கு எந்த அளவுக்கு வருத்தமாக இருக்குன்றத என்னால் சொல்ல வார்த்தையில் அந்த அளவுக்கு நான் வருத்தப்படுறேன். ஏம்மா குழந்தை பெற்றுக்கிட்டா மட்டும்தான் நான் இந்த குடும்பத்தில் இருக்க முடியுமான்னு சொல்லுங்கம்மான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரும்மா, நான் அப்படி கிடையாது, நான் வந்து உங்கள் எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவ. ஆனால் அப்படி இல்லாத போது நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாக்கியம் ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஈஸ்வரி தாத்தா கிட்ட போயிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க, இந்த குடும்பத்தில் நமக்குன்னு மதிப்பு மரியாதை எதுவும் இல்லை, நம்ம என்ன சொன்னாலும் தப்புன்றாங்க, தொட்டத்துக்கெல்லாம் நம்மளை குறை சொல்கிறாங்க. அவ்வளோதான், வயசாயிடுச்சு இல்லை, அவங்க சம்பாதிக்கிற பணத்தில் நம்ம உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், அந்த திமிரில் இப்படியெல்லாம் பேசுகிறாங்கங்க, இனி நம்ம இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இது பாக்கியா எப்படி சமாளிக்க போகிறாங்க, தாத்தா பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.